கொரோனா காலகட்டத்தில் தடுப்பூசி கொடுத்து முதல்வர் ஸ்டாலின் உட்பட அவருடைய குடும்பத்தினரையே காப்பாற்றியது பிரதமர் மோடிதான். மதுரை தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக மூத்த தலைவர் ஹெச்.ராஜா பேச்சு. மதுரை பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசனை ஆதரித்து பாஜக மூத்த தலைவர் ஹெச்.ராஜா மதுரை, மானகிரி உள்ளிட்ட பகுதிகளில் வாகன பிரச்சாரம் செய்து வாக்குகள் சேகரித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தற்போது நடைபெறும் தேர்தல் நேர்மைக்கும் ஊழலுக்கும் உண்டான தேர்தல். செந்தில் பாலாஜி ஜெயிலில், பொன்முடி பெயிலில் உள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் உள்ளார். சோனியா காந்தி பெயிலில் உள்ளார். எதிர்க்கட்சியில் உள்ள கூட்டணியினர் ஜெயிலில் அல்லது பெயிலில் உள்ளார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இருப்பது நல்லது. ஏனென்றால் தனித்தனியாக தீய சக்திகளை அழிப்பதற்கு பதிலாக ஒட்டுமொத்த தீய சக்திகளையும் நாம் அழித்து விடலாம். மதுரையில் உள்ள தண்ணீர் பிரச்சினைகளை வேஸ்ட் வெங்கடேசன் சரி செய்து உள்ளாரா? நேற்று ஆங்கில சேனலில் நடத்திய கருத்து கணிப்பில் நானூற்று பன்னிரண்டு சீட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி வருவது உறுதியாகிவிட்டது. நான் முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக பாஜக நிர்வாகியாக இருக்கின்றேன். தற்போது வரை தேசிய செயற்குழு உறுப்பினராக இருந்து வருகிறேன். மதுரை பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் திறமை மிக்கவர். என்ன செய்தார் பிரதமர் என்று முதல்வர் ஸ்டாலின் கேட்கிறார். நீங்கள் உயிரோடு பேசுவதற்கு காரணமே பிரதமர் மோடிதான். கொரோனா காலத்தில் தடுப்பூசிகளை கொடுத்து நாட்டை மட்டுமல்ல உங்களையும் காப்பாற்றியவர் பிரதமர் மோடிதான். முதல்வர் ஸ்டாலின், அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின், அவருடைய மகன் உதவாத நிதிக்கும் தடுப்பூசி கொடுத்தவர் பிரதமர் மோடி. கொரோனா காலகட்டத்தில் இலவசமாக தடுப்பூசி கொடுத்து மக்களை காப்பாற்றியவர் பிரதமர் மோடி. அவரை பார்த்து முதல்வர் ஸ்டாலின் வாய் கூசாமல் கேள்வி எழுப்புகிறார். அதிமுக திமுகவுடன் டீல் போட்டு சில சீட்டுகள் ஜெயிப்பதாக கூட்டணியை பிரித்துள்ளார்கள். இதனால்தான் தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள். தாமரை சின்னத்தில் நாம் ஓட்டு போடும் போது thank you Modi என்று ஓட்டு போட வேண்டும். வரவிருக்கும் தேர்தலில் தர்மத்தின் பக்கம் நின்று வேஸ்ட் வெங்கடேசனை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவதற்கு பாஜக வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசனுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்று கூறினார்.
தேர்தல் நேர்மைக்கும் ஊழலுக்குமான தேர்தல். ஏன்னா நீங்கள் பார்த்தா எதிர்கட்சியில் எப்படி ஆட்கள் இருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜி எங்கே இருக்காருமா? ஜெயிலில். பொன்முடி பெயில்ல. செந்தில் பாலாஜி ஜெயிலில், பொன்முடி பெயில்ல.
அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில எங்க இருக்காரு? ஜெயில்ல. சோனியா காந்தி எங்க இருக்கு? பெயில்ல. ஆக இந்த எதிர்கட்சிகளுடைய இந்தி கூட்டணி அதனுடைய தலைவர்கள் ஒன்று ஜெயிலில் இருக்கான், இல்லை பெயிலில் இருக்கான். ஆகவே இந்த ஊழல் பெருச்சாளிகளின் கூட்டம் இப்போ ஒன்றா சேர்ந்துருக்கு. நம்ம ஊரில் சொல்லுவாங்க கும்பலோட கோவிந்தா வச்சிருவோம்னு. அதனால இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன் ஒரு ஒரு தீய சக்தியை அழிக்கிறதை விட எல்லா தீய சக்தியும் ஒட்டுக்க இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அழித்து விட முடியும். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கேட்கிறாரு, என்ன செய்தார் பிரதமர்னு. நீங்க உசுரோட பேசுறதுக்கே அந்த புண்ணியமான் தானேயா காரணம். கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிச்சு உங்களுக்கும் என் சகோதரி துர்காவுக்கும் நீங்க பெத்த உதவாக்கிற உதவாக நிதிக்கும் ஊசி போடலைன்னா நாம் உசுரோட இருக்க மாட்டோம் தானே. தடுப்பூசி கண்டுபிடித்த உலகத்துல இந்தியாவில் இதுவரை எந்த வியாதிக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கலை. இத்தனை வருஷம் காங்கிரஸ் இருந்தான், திமுக இருந்தான், ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னா இல்லை. ஆனால் கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு நாம் ஏதாவது ஊசிக்கு காசு கொடுத்தோமா? இல்லை.